Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
திரு ராமசுப்பிரமணியன், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். இருவருடைய பரஸ்பர குற்றச்சாட்டுகளை எப்படி பார்க்கிறீங்க?
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இது வந்து இன்னும் சித்தாந்த போர் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். இன் இன்ஃபேக்ட் ரெண்டு பேரும் ஒருத்தர் மே மேலே ஒருத்தர் குற்றச்சாட்டுகளை வீசிக்கொள்வது என்பது தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய விரோதத்தின் காரணமாகத்தான் இருக்கின்றது அல்லாமல் ஒரு சித்தாந்தம் அதன் அடிப்படையிலேயே இருவரும் மோதிக்கொள்கிறார்கள் என்பதெல்லாம் சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்க முடியாது. ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் பேசுவதாக இருக்கட்டும் அல்லது திரு அண்ணா செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், ஒரு லெவலுக்கு மேலே அவங்க பேசுகிறார்களோ என்று தோன்றுகிறது. அதுவும் குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்கள் பேசுகின்ற பேச்செல்லாம் ஒரு தடாலடி பேச்சு, பல நேரங்களில் அர்த்தமே இல்லாமல் ஆனால் அநியாயமான பேச்சுக்களை பேசுவது என்பது அவருக்கு வாடிக்கையாகவே போய்விட்டது. உதாரணமாக இந்த இப்ப நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு இது கூட அது டெபாசிட் கூட ஒரு இடத்துலையும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறேன். அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூரை பாருங்க, அவங்களுக்கு டெபாசிட்டே காலியாக போகுது, அதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள போகின்றீர்கள் அப்படிலாம் பேசியதுங்கிறது இதெல்லாம் அவர் ஒரு இம்மெச்சூரிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு வந்து ரொம்ப பெரிய பின்புலம் கிடையாது, அரசியலில் கிடையாது. அவர் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ள தான் இருக்கு. ஆனால் திரு செல்வ பெருந்தகை நீங்கள் அந்த கட்சியில போனேன் இந்த கட்சியில போனேன் அப்படி இப்படின்னு சொன்னா, எஸ், எல்லாருடைய பேக்ரவுண்டையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாரும் எல்லா கட்சிகளும் போயிட்டு வராங்க, அல்லது ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுவது என்பது இயற்கையாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமாச்சாரம் அரசியல்ல. ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் பேசுறதுங்கிறது ஒரு குரோத மனப்பான்மையின் வெளி வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர் வந்து இதுல லண்டன்ல திரு செல்வ பெருந்தகை நிறைய சொத்தை வச்சு கொண்டு வைத்துக் கொண்டிருக்கின்றார், அதுக்கெல்லாம் எனக்கு ஆதாரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். இவர் வந்து நிறைய கே நீங்க குறிப்பிட்டது போல பல கேசஸ்ல அவர் புக் பண்ணியிருந்தாங்க, குண்டர் சட்டம் கூட அவர் மேல் பாய்ந்தது அப்படிலாம் பேசுகிறாரு. இது அது ஆனால் அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சொல்ல நான் I don't want to stand by the by Mister Selva Perunthagai. ஆனால் அவர் மேல இன்னைக்கு இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அவர் மேல சொல்லப்படப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஏதாவது நிரூபிக்கப்பட்டதா? இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல எந்த கேசஸும் கிடையாது. அவர் மேல இருந்தது, ஆனால் அதிலிருந்து அவர் வந்து சட்ட ரீதியாக வெளியில வந்துட்டார். இப்ப ஒரு ஒரு சட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, a person is innocent unless proved guilty அப்படிம்பாங்க. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டார் என்றால் அவர் அவர் அக்யூஸா இருக்கின்ற பட்சத்தில் அவர் வந்து இன்னசென்ட் தான். அவர் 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 வந்து நீங்க குறை சொல்ல முடியாது. அன்லஸ் ப்ரூவ்டு கில்ட்டி, அவர் தான் தவறு செய்தார் என்பது நிரூபிக்கப்படுகின்ற வரையில அவர் வந்து இன்னசென்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சட்டமே சொல்கின்றது. ஆனால் இவர் மேல இப்ப குற்றச்சாட்டுகள் இருந்ததுன்னா அவர்களெல்லாம் இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டு அவர் வெளியில வந்துட்டார். அவர் அவரை போய் இவர் இப்படி சொல்றாருன்னா இதே அவர் திருப்பி போடுறாரு. இப்ப திரு அண்ணாமலை பற்றி நான் வந்து யாரும் நான் பேசுவது என்பது என்னுடைய கருத்து கிடையாது. இது வந்து பொது தளத்தில் இருக்கக்கூடியதுதான் நான் பேசுகின்றேன். என்றால் நானும் ஒரு ஜாகிரதையாகத்தான் பேச வேண்டும். ஒரு அநாகரிகமாக யாரையும் குறை சொல்வது என்பது கூடாது. திரு அண்ணாமலை செல்வ பெருந்தகை வந்து லண்டன்ல ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கியிருக்கார், ஏதோ ஒரு கல்லூரி நடத்துகிறார், அது அவர் ஒய்ஃப் தான் நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. அதே போல யூடியூப்ல நிறைய உலாவுகின்றன. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களே நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் லண்டன் போன்ற பகுதிகளிலும் வெளிநாட்டுகள்லையும் வச்சிருக்கார், அதை அவர் மறுக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
இல்லை சார், இது போன்ற விமர்சனங்களை கடந்து இன்னொரு விஷயமும் இதில் உற்று பார்க்கப்படுகிறது.
ம்
பாஜக பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு பிறகானதான் இந்த பேச்சு ஒரு அதிகமாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
ஆமாம், ஆ
அதை உண்மையான குற்றவாளிகள் கண்டறிய வேண்டும். அதில் இப்போ இன்னைக்கு கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அன்னைக்கு சொன்னார், உண்மையான குற்றவாளிகள் கண்டறிய வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இன்னைக்கு திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, இதை வச்சு ஒரு அரசியல் சதியை செய்கிறாங்க, சட்டம் ஒழுங்க சீர்குலைக்க முயற்சிக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கை எப்படி பார்க்கணும்னா, பாஜக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, ஆருத்ராவுடைய முறைகேடு எல்லாத்தையும் முக்கோணத்திலே மூன்று கோணங்களையும் பார்க்கணும் என்றெல்லாம் சொல்லப்படுகிற சூழல்ல ஒரு திசை திருப்பலாக இது போன்ற குற்றச்சாட்டுகள் வருகின்றனவா என்கிற ஒரு கேள்வி எழுது.
Absolutely you are right sir. அதை நீங்கள் ரெண்டு பேரையும் கோட் பண்ணுறீங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவரை வந்து அநியாயமாக கொலை செய்தது என்பது மிக துரதிருஷ்டவசமானது, அது நடந்திருக்க கூடாது என்பது எல்லாருமே தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதுல குற்றவாளிகள் என்று கருதப்படுகின்ற சில பேர்லாம் ஜெயில பிடிச்சு போட்டுருக்காங்க, பதினோரு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு அரசியல் பண்ணுவது என்பது எந்த விதத்திலும் நியாயமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு எஸ்சி எஸ்டி அந்த விங்கினுடைய ஒரு பிரமுகர் பிஜேபியை சேர்ந்தவர், அவரை உள்ள போட்டுருக்காங்க. அப்ப வந்து பிஜேபிக்காரங்க தான் இதை பண்ணினாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா?
அது எப்படி சொல்ல முடியும்? ஆனால் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் ஏராளம். இப்ப செல்வப்பெருந்தகை சொல்றாருன்னா அது நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் உண்மை. இன்னைக்கு பிஜேபியோடைய சேர்ந்த அம்மையார் பேராசிரியர் வந்திருக்காங்க, ராஜலட்சுமி அம்மையார். அவங்களுக்கெல்லாம் இந்த குற்றப்பின்னணி உள்ள பேரெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கலாமோ இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் அது மாதிரி உலகன்றதா இல்லையா, ஏராளமான பேர் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரவுடிகள், கொலைகாரர்கள், என்னென்ன தப்பெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும். இப்போ உதாரணமாக நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா டைரக்டா திரு அண்ணாமலையை பற்றி என்ன குற்றச்சாட்டு எழுகின்றது என்றால், இந்த கோல்டு, ஆருத்ரா கோல்டு அப்படிங்கிறதுல அந்த அதுல வந்து பிஜேபிக்கு தொடர்புடையவர் அதுல இன்வால்வ்டா இருக்கார் அப்படின்னா, அதுக்கு இன்னும் இன்டைரக்ட்லி திரு அண்ணாமலை அவர்களும் அந்த குற்றம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்தவர் அப்படின்னு அவர் மேலும் பழி போட போடுகின்றார்கள். இதெல்லாம் உண்மையா பொய்யா? அதே போல அவர் நான் முன்னாடி சொன்ன போல லண்டன், கர்நாடகா போல பல பல இடங்கள்ல அவருடைய சொத்தெல்லாம் சேர்த்திருக்காங்க. கர்நாடகாலேருந்து அவர் இங்கே அது ஐபிஎஸ் பொறுப்பை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்து காரணமே அவர் மீது பல பழிச்சொற்கள்லாம் வர ஆரம்பிச்சது. அதன் காரணமாக தான் அவர் வந்தார் ஒழிய அரசியலை பெரிய தீர்க்கமாக யோசித்து அவர் வந்து உள்ள நுழையலை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேச்செல்லாம் அடிபட்டு கொண்டிருக்கின்றது.
பேசுவோம் சார், தொடர்ந்து பேசுவோம்.
நான் கேட்குறேன் சார், நான் ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ரெண்டு மூணு விஷயத்தை ஒண்டி சொல்லிடுறேன், ஏன்னா அடுத்தது நேரம் இருக்குமோ தெரியாது.
ம், ஆமாம், சுருக்கமாக சொல்லிடுங்க, நம்ம ரெண்டாவது சுற்றுல பேசுவோம்.
இப்போ எஸ் எஸ் அவ்வளோதான். இப்போ எல்லாருமே சேற்றுவாரி இறக்கிற மாதிரி பேசுறீங்களே, திரு அமித்ஷா அவர்கள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், அவர் மேலே குற்றச்சாட்டுகள் இருந்து அவர் சிறைக்கு செல்லுகின்ற வகைநிலை கூட இருந்து அது அவர் எக்ஸனரேட் ஆகி வெளியில் வந்துட்டார். அவர் நாம் இன்னைக்கு அந்த பழைய கதையை பற்றி பேச முடியுமா? ஏன் நம்முடைய பாரத பிரதமர் மேலேயே குற்றச்சாட்டுகள் இருந்தன கோத்ரா சம்பவத்தின் போது அவர் அவரையும் தான் கிரில் பண்ணினாங்க. அப்போ கிட்டத்தட்ட எட்டு மணி நேரமும் ஒன்பது மணி நேரமும் அவர் வந்து இன்ட்ராகேட் பண்ணினாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அதை சொல்லி அதனால் அவர்களெல்லாம் குற்றவாளிகள் அப்படிங்கிற மாதிரி பேசுவது என்பது எந்த விதத்தில் நியாயம் என்று நான் கேட்கின்றேன்.
சரி, பேசலாம் சார்.
இல்லை இல்லை, அதாவது நீ ஊழல் அது இதுன்னு பேச ஆரம்பிச்சா, அது மாதிரி கொலைகள் அது மாதிரி பேச ஆரம்பிச்சா, மத்திய பிரதேச வியாபம்ங்கிற ஊழலை பற்றி யாரு அதை பற்றி நீ கூகுள் பண்ணால் தெரியும். இப்போ எல்லாருக்கும் தெரியலாமே போயிடுது அது கிட்டத்தட்ட. அங்கே எத்தனை கொலைகள் சார், எத்தனை பேர் தற்கொலை பண்ணி செத்து போட்டாங்க, எத்தனை பேர் செத்து கொலை பண்ணி செத்து போனாங்க, அதை பற்றி பேச்சே கிடையாது. அதெல்லாம் பிஜேபியினுடைய பெருமையான விஷயங்கள் தானே. அதே போல திரு செல்வ பெருந்தகை அவர் சொன்னார், பஞ்சாயத்து லெவல்லேருந்து அவர் எலெக்ட் ஆனவர், அவர் எம்எல்ஏ கூட இருந்தவர் சார் அவர் முன்னாடியே. ஆகவே என்னவோ புதுசாக அவர் அரசியலுக்கு வந்தவர் கிடையாது. இன்ஃபேக்ட் திரு செல்வ பெருந்தகை பேசுகின்றது எல்லாம் ஜென்ரலாக பாலிடிக்ஸை பற்றி பேசினார், அந்த கள்ளச்சாராயம் அதெல்லாம் பற்றி எல்லாம் பேசினார். இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை அதனுடைய பின்னணியை பத்தி எல்லாம் பேசினார். அப்படிதான் ஒழிய அண்ணாமலை போல தனிப்பட்ட முறை ஹிட்டிங் பிலோ the பெல்ட்டுங்கிற மாதிரி எல்லாம் பண்ணலை.
சரி, பேசலாம் சார்.
அவர் அப்படியே பேசிட்டு நான் இதெல்லாம் உண்மையா உண்மையானு கே இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு சொன்னேன். அப்புறம் அவரை பத்தி ஆயிரம் சார்ஜஸ் இருக்கு, அதெல்லாம் உண்மையா பொய்யான்னு இது இது வந்து நல்ல அரசியல் ஆரோக்கியமாகவே தெரியல சார்.
சரி சரி, பேச பேசுவோம் சார்.
இது மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட. அதாவது பேராசிரியர் ராஜலட்சுமிக்கு நன்றாகவே தெரியும். டாக்டர் தமிழிசை இருந்த வரைக்கும் அவங்களுக்கும் எனக்கும் வேறுபாடுகள் வித்தியாசங்கள்லாம் இருக்கலாம். ஆனால் அவங்க தலைமை பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் இந்த ஷேடி கேரக்டர்ஸ்லாம் சேர்க்கவே இல்லை. குற்றப்பற்றி பின்னணி உடையவர்களெல்லாம் அவங்களாம் கொஞ்சம் கூட கிட்ட அந்த கட்சியில சேர்க்கவே இல்லை. அது வளரும் பெருசாகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பலர் பேர் சொன்னது கூட அவங்க வந்து ரொம்ப முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. அதை நாம பார்க்கணும். அந்த இதெல்லாம் ரொம்ப அதிகமாக வந்ததுங்கிறது இப்ப சமீப காலத்துல தான். அதுவும் திரு முருகன் அதை தாண்டி மிகப்பெரிய அளவிற்கு இப்ப அண்ணாமலை பீரியட்ல தான் இந்த குற்ற பின்னணி உடையவர்கள் ரொம்ப பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அடுத்தது வேதாளம்னு பேசுற நான் வேதாளம் பேயெல்லாம் விரட்டிடுவேங்கிறாரு. அது வந்து I think அவருக்கு ஒரு பாட்டு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த ஔவையார் பாட்டு ஒன்று இருக்கு. அதாவது பொய் சொல்லி புறஞ்சொல்லி திரிபவர்கள் அவங்களுடைய வீடுக்கு என்ன ஆகணும், வேதாளம் சேருமே, வெள்ளருக்கு பூக்குமே, பாதாள மூலிகை படருமே, சேடன்னா பாம்பு, இதெல்லாம் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, ஔவையார் பாடின பாட்டு. ஆகவே இவர் வேதாளங்கிறது ஏதோ ப பிரமாதமான ஒரு சொல்லாடல் அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா it is absolutely wrong. In fact அது நெகட்டிவ் தான். அந்த கட்சியில இன்னைக்கு இது ஆரம்பிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா சார், இது வந்து தனிப்பட்ட தாக்குதலை ஆரம்பிச்சதுங்கிறது அண்ணாமலை தான் சார். அதற்கு பிறகுதான் திரு செல்வப்பெருந்தகை இந்த லிஸ்ட் எல்லாம் கொடுக்குற இவ்வளவு பேர் குற்ற பின்னணி உடையவர்கள், அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பத்தி எடுத்து சொன்னதுங்கிறது அது சப்சிக்வெண்டா வந்தது. ஆகவே திரு அண்ணாமலை தான் முதல்ல ஐ மீன் அந்த இவர் பிஎஸ்பி தலைவர் செத்து போறார் அப்படின்னு சொன்னா, ஆம்ஸ்ட்ராங் செத்து போறான்னு சொன்னா, அதற்கு எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சாச்சு, அதற்கு எதிர்வினையாற்றியாச்சு, எல்லாம் ரைட்டு. ஆனா அதை வந்து அரசியலாக்கி அந்த நேரத்துல செல்வ பெருந்தகையை தாக்குறது, அதே மாதிரி இந்த கள்ளச்சாராயம் அதுல செத்து போனது அதெல்லாம் பத்தியும் வேற பேசுறதுங்கிறது தனிப்பட்ட முறையில ஆரம்பிச்சதுங்கிறது திரு அண்ணாமலை. அதற்கு பிறகு தான் சார் எனக்கு நிறைய அரசியல்வாதிகள் தெரியும் சார். அவங்களாம் ரொம்ப சாதாரணமான ஆட்கள், அவங்க மேல எந்த குற்றமும் ஒன்றும் சொல்லவே முடியாது. ஆனா அவங்க ஏதோ ஒரு மீட்ட மீட்டிங்ல போனாங்க, அந்த கொலை பண்ண செய்ய வந்தார், பெரிய மிகப்பெரிய அளவுக்கு மிரட்டினார், போனார் வந்தார்னு கேஸை போட்டு விட்டுறாங்க. அதெல்லாம் சொன்ன உடனே அதெல்லாம் கேஸ் ஆயிடுமா? அப்படிலாம் கிடையாது. அதனால அதற்கு பிறகு அதெல்லாம் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. ஸோ இது மாதிரி இப்போ செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் அவர் மேல சார்ஜஸ் இருந்திருக்கு, அது எதுவுமே நிற்கலை.
சரி சரி சரி,
அவர் மேல கொலை குற்றம் கூட இருந்திருக்கு, எதுவுமே நிற்கலைங்கும் போது நீங்க இல்லாத நீங்க வந்து இவரா வந்து கையில அந்த கேஸை மறுபடியும் எடுத்துட்டு தானே
பேசுவோம், பேசலாம், பே தொடர்ந்து பேசலாம்.